தமிழர்களின் கலை, பண்பாடு, வாழ்வியல் வரலாறு தொடர்பான காணொளிகளை காண ழகரம் தடம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்ககிட்ட எப்போ பேசினாலும் வந்துட்டு ஒரு வால்மீகி ராமாயணத்துக்கும் கம்பர் ராமாயணத்துக்கும் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதா வந்துட்டு நீங்க எப்போ நிறைய சொல்லியிருக்கீங்க என்கிட்ட. அப்படி என்ன வித்தியாசம் இருந்தது சார்?
இதிகாசங்கிறது ஒரு கதை. கிரேக்க ராமாயணத்தில் எப்படின்னா ராவணன் வந்து நல்லவனாகவும் ராமன் வந்து கெட்டவன் இல்லை, விரும்பத்தகாதவனாகவும் இருப்பான். வடக்கத்தியானுக்கு பயந்தானுங்கன்னா இன்னைக்கும் அந்த ரா ராவண லீலான்னு ஒன்று ராமலீலான்னு ஒன்று கொண்டாடி ராவணனை போட்டு அடிச்சு அவ்வளோ பயம். இன்னைக்கும் ராவணனை நினைச்சா பயந்துக்கிறாரு.
ஆனா கம்பர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, சீதையை வந்துட்டு நிலத்தோட பேர்த்தெடுத்துட்டு போனா
பேர்த்து எடுத்துக்கிட்டு போகிறாரு. சீதையும் காப்பாற்றுறாரு, ராவணனையும் காப்பாற்றுறாரு.
ராவணனே ரொம்ப காப்பாத்துறாரு, கண்ணியமிக்க ஆண்மகன்.
காப்பாற்றுறாரு. அவன் தொடல, அந்த பொண்ணை தொடவே இல்லை.
உத்தரகாண்டம் கிடையாது கம்பராமாயணத்துல அப்படின்றது. ஆனா உத்தரகாண்டம் வந்துட்டு கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஒட்டக்கூத்தர் எழுதிட்டாரு. நீங்க என்ன சொல்றீங்க சார்? அது
இல்லை, அதாவது உத்தரகாண்டம்னு வந்தாவே அவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு வந்த ராமனை பொத்துன்னு நீங்கள் கோலை போடுறீங்க. உத்தரகாண்டத்தில் சீதையை கொடுமைப்படுத்துறது தான் உத்தரகாண்டம் பூராவுமே. ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ ஏக்கத்தோட சொல்கிறான், நீ உன்னை நீ என்னை சிறை எடுத்துக்கிட்டு போனாலும் நீ எவ்வளோ பாதுகாப்பாக என்னை வச்சிருந்த, எவ்வளோ கண்ணியமாக நீ என்னை வச்சிருந்த, நான் என் கணவனாக இருந்தாலும் இவன் என்னை வந்து யார் யார் சந்தேகத்திலையும் என் மேலே காட்டி என்னை கொடுமைப்படுத்துறான்னு சொல்லி அழுகுறான். கம்பன் வந்து ராமனுடைய உணவு பழக்கங்களை பற்றி பெருசாக சொல்லவே இல்லை. வால்மீகி ராமனும் லக்ஷ்மணனும் எந்நேரமும் குடிச்சுக்கிட்டு கா மாட்டுக்கறி தின்னுக்கிட்டு தான் இருப்பானுங்கிறத வந்து திருப்பி திருப்பி சொல்கிறார். அனல்வாதம் புனல்வாதம்னு வச்சு இந்த க திருஞான சம்பந்தம் வந்து தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் நெருப்பு வச்சு கொளுத்து தண்ணியில் ஆற்றுல போட்டு கொளுத்துன பிறகும் கூட இந்த நூல்கள்லாம் தப்பிச்சதுன்னா எதனால்? யாரோ பாதுகாத்து வச்சிருக்காங்க.
ழகரம் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார். உங்ககிட்ட எப்போ பேசினாலும் வந்துட்டு ஒரு வால்மீகி ராமாயணத்துக்கும் கம்பர் ராமாயணத்துக்கும் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதா வந்துட்டு நீங்க எப்போ நிறைய சொல்லியிருக்கீங்க என்கிட்ட. அப்படி என்ன வித்தியாசம் இருந்தது சார்? முதல்ல வந்துட்டு ராமாயண இதிகாசத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா?
இதிகாசங்கிறது ஒரு கதை.
கதை
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய அடிப்படை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க கவிஞர் ஹோமர், ஹோமர்னுடைய இலியட், யுலிசிஸ், இது அப்புறம் ஒடிசி, இதெல்லாம் சேர்ந்தது தான் கம்பராமாயணம் ராமாயணம். அந்த கதைகளை அந்த கதைகள் வந்து ஆரியர்கள் எங்கேயெல்லாம் குடி போனாங்களோ இந்த கதைகளை எடுத்துகிட்டு போனாங்க. மகாபாரதம் இல்லை, ராமாயண கதைகள்.
ராமாயணம். ஓகே.
ஹெலன் ஆஃப் ட்ராயின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹெலன்ற வந்து ஒரு மிகப்பெரிய அழகி. அதுக்கு என்ன சொல்லுவான்னா, the face that launched thousand ships அப்படின்பா. ஒரு ஆயிரம் போர்க்கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்திய அழகிய முகம் அப்படிங்கிறது தான் அந்த இது. அந்த க கிரேக்க ராமாயணத்தில் எப்படின்னா ராவணன் வந்து நல்லவனாகவும் ராமன் வந்து கெட்டவன் இல்லை, விரும்பத்தகாதவனாகவும் இருப்பான். ராமன் உருவம் வந்து இப்போ ஒரு பயங்கரமான உருவம். அவனுடைய மனைவி ஹெலன் ஒரு கப்பல் கவுந்து போய் பக்கத்தில் இருக்கிற ட்ராய், ட்ராயினுடைய ராஜா அவன் வந்து பாரிஸ்ன்னு பேர். அவன் வந்து அந்த க கப்பல் கவுந்து க இந்த கிரே கிரேக்க கடற்கரையில் வந்து இதாகிடுறான், கரை சேர்ந்துடுறான். கரை சேர்ந்து முழிச்சு பா முழிக்கும்போது ராணி இவோ அப்படியே அந்த கடல் கரையில் அப்படியே அவன் தோழிகளோட வர்றான். இவனை எழுப்புறான், மயங்கி கிடக்குறான்னு. பார்த்த உடனே அவளை பார்த்த உடனே ஆஃப்ரடைட்டி அப்படிமா. ஆஃப்ரடைட்டின்னா காதல் தேவதைன்னு அர்த்தம். இவளை அறியாமல் அவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு இதாகுது. இவ தன்னை ராணின்னே சொல்லாமல் அவனோட இன்வால்வ் ஆயிடுறான்.
ஓகே.
அந்த கடற்கரைக்கு வர்றா, அங்கே இன்வால்வ் ஆயிடுறா. ஊருக்கு போனதுக்கு பிறகு இவன் திருப்பி ட்ராய்க்கு போகிறான். மனசு கேட்க மாட்டேங்குது. திரும்பி வந்து இவளை கடத்திக்கிட்டு போயிடுறான். கடத்திக்கிட்டு போனப்புறம் ராமன் அவருடைய கணவர் ஆயிரம் கப்பல்களை எடுத்துக்கிட்டு போய் அந்த போராடி, ஆனால் அவங்க ட்ராய் ஜெயிச்சிட்றாங்க. கிரேக்கர்களால் ஜெயிக்க முடியறதில்ல. நேரடியாக போராடினா நடக்காதுன்றதுல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குதிரை ஒன்று செய்கிறாங்க. குதிரை பொம்மை ஒரு அறுபது அடி உயரத்தில் குதிரை பொம்மை ஒன்று பண்ணி சக்கரமெல்லாம் வச்சு அதை இழுத்துக்கிட்டு வந்து அவங்க ஊருக்குள்ளார அந்த கோட்டைக்கு உள்ளார கொண்டு வந்து நிறுத்தி, உங்களுக்கு எங்களுடைய வெற்றிக்கு உங்களுக்கு எங்களுடைய பரிசுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு சொல்கிறா, நிமித்தக்காரி மாதிரி, இது ஒரு ஆபத்தான குதிரை, இதை முதல்ல துரத்துங்கிற. இவனுக்கு குடிச்சுவிட்டு ட்ராய் மக்கள்லாம் ஒரே குடிச்சிட்டு வெற்றி கழிப்பில் ஆட்டம் ஆடி எல்லாம் மயங்கி கிடக்கும்போது அந்த குதிரையிலிருந்து நூற்றுக்கணக்கான வீரர்கள் இறங்குறாங்க. இறங்கி ட்ராயை அழிச்சிட்டு மறுபடியும் ஹெலனை கூட்டு போயிடுறாங்க. இதுதான் அந்த கிரேக்க ராமாயணம். இந்த கதையை தான் இங்கே கொண்டு வந்தாங்க. இவங்க போகிற இடத்துல எல்லாம் இவங்க கொண்டு வருவாங்க. அங்கே ராவணன் வந்து போற்றப்படுகிறான், இங்கே ராவணன் வந்து வில்லனா காட்டுறாங்க காட்டுறாங்க.
ஓகே. வில்லனா காட்டுறாங்க. இப்ப கம்பராமாயணத்துலதான் ராமன ராவணனை வில்லனா காட்டுறாங்க.
ஆமாம், ரா கம்பராமாயணத்துலேயும் ராவணனை பல கலைகளில் சிறந்தவனாக தான் காட்டுறாங்க. வால்மீகியும் அதைத்தான் சொல்கிறான். வால்மீகியும் வந்து ராவணனை வந்து ஒரு மோசமானவனாகவே அவன் சித்தரிக்கவே இல்லை. அது இன்னும் சொல்லப்போனால் வால்மீகியினுடைய ராமாயணம் ஏறத்தாழ கிரேக்க ராமாயணம் மாதிரி ராமனைத்தான் ஒரு ஒரு மாதிரி நெகட்டிவ் கேரக்டராகவே காட்டிக்கிட்டு வருது.
வால்மீகி ராமாயணத்திலேயே.
வால்மீகி ராமாயணத்தில் வந்து ராமனை வந்து ஒரு சாதாரண மனிதனாக தான் காட்டுறாரு வால்மீகி.
ஓகே.
வால்மீகி வந்து ஒரு தெய்வீக புருஷனாவோ அவதார புருஷனாவோ ஒரு அற்புதங்கள் சாதிக்கிறவனாவோ காட்டாமல் ஒரு ஆசாபாசங்களுக்கு அடி அடிமைப்பட்ட ஒரு சாதாரண மனுஷனாக தான் வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது.
ம்.
அதே தான் லக்ஷ்மணனும் அதே தான்.
ஓகே.
ஒரு அளவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல மனுஷனா, ஒரு மற்றவர்களை விட சற்று மேம்பட்டவனா அவர் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிறது பரதன் தான். மற்ற எல்லா கேரக்டருமே நாம் வா கம்ப ராமாயணத்தில் போற்றி புகழப்படுகின்ற அத்தனை கேரக்டருமே வால்மீகி ராமாயணத்தில் எதிர்மறையாக தான் இருக்குது.
ஓகே.
அது அது மாதிரி தான் போகுது.
ம்.
சீதையை வந்து அவர் வந்து பெருசாக வர்ணிக்கலை. அழகா, ஆமாம், வால்மீகி வந்து அழகாக இருக்கா அதெல்லாம் சொல்கிறாரு.
வால்மீகியில. ஓகே.
அந்த அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அந்த அந்த கற்பனையெல்லாம் அதில் இருக்குது.
ஆ.
சீ சீதையை வந்து ஒரு பெரிய ஒரு இதாவோ கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு இதாவோ வால்மீகி சொல்லலை.
காட்டல. ஓகே.
இன்னொன்று சொல்லிடுறேன், நான் வந்து இதில் அத்தாரிட்டி கிடையாது.
ஓகே.
இதெல்லாம் வந்து திராவிட கழகத்தில் நாங்கள் இருந்ததுனால சின்ன வயசுலேயே எங்கள் வீட்டில் வந்து விடுதலை பத்திரிக்கை வாங்கிக்கிட்டு இருந்ததுனால அந்த விடுதலையில் வந்து டெய்லி வந்து ராமாயண கதைகளை படங்களோடு போடுவாங்க.
ம். ம். ஓகே.
போட்டு அதை படித்து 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 அந்த கம்பேரிசனில் தான் இதெல்லாம். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே எம்ஆர் ராதாவுடைய ராமாயண நாடகம், அதை நான் ரெண்டு தடவை பார்த்தேன்.
ம். ஓகே. ம்.
அப்படியே வால்மீகி ராமாயணம் அவர் போட்டது.
ஆனா அது வெளி வரல இல்லைங்களா?
இல்லை, அது அந்த டிராமாவுக்கு நடந்த எம்ஆர் ராதாவை வந்து அதில் சித்திரவதை பண்ண மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓகே.
முந்நூற்றறுபது நாள் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அந்த நாடகம் நடக்கும்.
ஓகே.
முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் கோர்ட்டில் இருப்பார். காலையில் வந்து தடை வாங்கிடுவாங்க, அப்போ முந்தின நாள் தடை வாங்கிடுவாங்க.
ம்.
உடனே காலையில் போய் கோர்ட்டில் போய் நிற்பார், தடையை உடைப்பார். சாயந்தரம் ட்ராமா போடுவாங்க.
ஆமா.
முக்கா ட்ராமாவில் வந்து கல் எடுத்து அடித்து ட்ராமா நிறுத்திடுவாங்க.
ஓகே.
மறுநாள் காலையில் தடை வாங்குவாங்க, கோர்ட்டுக்கு போவார், தடையை நீக்குவார். முந்நூறு நாள் நின்னார். ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு அந்த ராமாயணம் அவர் போட்ட போது, வால்மீகி ராமாயணம்.
ம்.
கடைசியில் கோர்ட்டால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் வந்து ஒவ்வொரு எதெல்லாம் கான்ட்ரவர்ஷியல் எதிர்முறையான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் சொன்னாங்களோ அதுக்கான வால்மீகி ஸ்லோகத்தை எடுத்து போட்டார், காட்டினாங்க. இந்த இது வந்து நான் சொல்கிறது தப்புன்றீங்க, ராமனை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குதுங்கிறீங்க, இதுக்கு வால்மீகி ராமாயணத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை அப்படி அப்படியே படித்து காட்டின உடனே நாலஞ்சு அந்த கதா காலட்சேபம்லாம் பண்ணுறது, சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சை அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து நின்னபோது அவங்க க்ளீனாக சொல்கிறாங்க, அவா போடுறது வால்மீகி ராமாயணம் தான், அவள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ம். ஓகே. ஓகே. முடிஞ்சது.
ஜட்ஜி என்ன சொன்னார்னா, நீதி இது இது பிரகாரம் சட்ட பிரகாரம் ஒன்று தான் தடுக்க தடுக்க முடியாது, வேண்டுகோள் கொடுக்குறேன், இனிமேல் இந்த ட்ராமா போடாத, மக்கள் ம மக்கள் மனசு புண்படுது, நீ போடுறது சரிதான், சட்டப்படி என்னால் தடுக்க முடியாது, உன்னை வேண்டி கேட்டுக்கிறேன்னு அப்புறம் அதை நிறுத்தினார்.
முடியாது. ம். ஓகே. ஓகே. ம்.
அப்படி தான் அந்த ட்ராமா நின்றுச்சு.
ஓகே.
ஆக வால்மீகி காட்டின கம்ப ஒரு ராமன் வேற, கம்பன் காட்டின ராமன் வேற.
ம். ராமன் வேற.
கதைகளை வந்து க மூலக்கதை ஒன்று, ஆனால் அந்த ஹீரோக்களை வர்ணித்த விதம் வேற.
ஓகே.
அதுதான் இது. இவன் இந்த கம்பன் வந்து அவனை தெய்வமாக காட்டினான், வால்மீகி வந்து மனிதனாக காட்டினான்.
மனிதனாக.
ஆசாபாசங்களில் இருந்த மனிதனாக காட்டினான்.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வால்மீகியோட ராமாயணத்துல பார்க்கும்போது லக்ஷ்மணன் கிஷ்கிந்தா வரும்போது தாரை வந்து மதுமயக்கத்தில் இருந்தாருன்றதை குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அதை கம்பர் எழுதுறப்ப அதையும் சேர்த்து எழுதிட்டு சொல்றாரு, தா தாரையை வந்துட்டு ஒரு கைம்பெண் அப்படின்றத வந்துட்டு அப்ப அந்த இடத்துல முழுமதி அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காது அப்படின்றதுனால அவர் என்ன சொல்றாருனாக்கா, பகலில் வந்த முழு நிலவு அப்படின்னு வர்ணிக்கிறாரு. அதுலயே கொஞ்சம் உணர்வு பூர்வமா இருக்கு இல்லைங்களா?
அதுதான் கம்பன் வந்து த தமிழ்நாட்டு பண்பாட்டுக்கு தகுந்த மாதிரி கதையை மாற்றினான்.
ஓகே, கதையை மாத்தினாங்க.
கதையை அதாவது அந்த க கேரக்டர்ஸ், அந்த அந்த பாத்திரங்களை வந்து கண்ணியமிக்கவர்களாக மாற்றினார்.
ஓகே ஓகே
ராமாயணத்தை கண்ணியமிக்க க நூலாக மாற்றினது கம்பனுடைய இதாக இருந்தது.
ஓகே
அது அவர் அது ஆனால் கம்பனுடைய ராமாயணம் தான் வந்து ராமனுக்கு கடவுள் உருவம் கொடுக்குது.
உருவம் கொடுத்தது. ம் ம்
வால்மீகி ராமாயணம் அதை கொடுக்கல. ஆனால் பட் ராவணன் வந்து ஒரு பெரிய, அவங்க எந்த அளவுக்கு அவனுக்கு வடக்கத்தியானுங்க பயந்தானுங்கன்னா, இன்றைக்கும் அந்த ரா ராவண லீலான்னு ஒன்று ராமலீலான்னு ஒன்று கொண்டாடி ராவணனை போட்டு அடித்து அவ்வளோ பயம்.
அடிச்சுக்கோ.
இன்றைக்கும் ராவணனை நினச்சா பயந்துக்கிறாங்க.
ம் ம்
அந்த அந்த அளவுக்கு ராவணன் அந்த காலத்தில் பயமுறுத்தியிருக்கான். இன்னொரு இது என்னன்னாக்கா, கம்பன் வந்து இந்த கதை வந்து இலங்கையில் நடந்ததாக காட்டுறான்.
ஆமா.
வால்மீகியை பொறுத்தவரை அது மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஸ்ரீலங்காங்கிற ஒரு தீவு தான் அவங்க எழுதுனது.
ஓகே.
கடலை கடக்கிற மாதிரியே வால்மீகி ராமாயணத்தில் இல்லை.
கிடையாது.
ஒரு இதற்காக ஒரு தண்ணியை கடந்து போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சஞ்சீவி மலையெல்லாம் இது சஞ்சீவி மலை அதெல்லாம் ராம வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது என்னுடைய நினைவு தெரிஞ்சு. அப்புறம் அந்த வா வாலி சுக்கிரன் சுக்ரீவன் அவங்க கதையை வந்து வால்மீகி எழுதுன ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
ம் சுக்ரீவன்.
பட் அதை வந்து ஒரு அளவுக்கு கம்பன் கொண்டு வர்றார். வாலியினுடைய தவறான பகுதிகள் வந்து நிறையா இருக்கும். வாலி மேலே தான் தப்புங்கிற மாதிரி வரும். ஆனால் நம்ம திராவிட இயக்கங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, வாலியை வந்து ஒரு இணையற்ற வீரனாக தான் மாற்றினாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் காட்டினாங்க. ராமனே பயந்து போய் ம மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு தான் இது பண்ணான்.
ஒளிஞ்சுதான் சொ
அதுக்கு அவன் ஆயிரம் கதையை சொல்லிக்கிட்டு த தப்பிக்க பார்த்தான். நேருக்கு நேராக நிற்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் அப்படித்தான் இவங்க விளக்கம் கொடுத்தாங்க. ஆனால் வால்மீகி என்ன சொல்கிறாங்கன்னா, நே நேருக்கு எதிரியை சந்தே பார்த்தாக்கா எதிரியுடைய பாதி பலம் வாலிக்கு போயிடும்.
ஆமா,
அதனால் வாலியை வை வெற்றி பெறவே முடியாது.
முடியாது.
அதனால் அந்த இதை வந்து தடுக்கிறதுக்காக தான் ராமன் வந்து இப்போ பின்னாடி இருந்து மரத்துக்கு பின்னாடி இருந்து அடித்தாங்கிறது ரெண்டுலேயுமே வருது. அந்த சுக்ரீவனுடைய மனைவியை வாலி இழுத்துக்கிட்டு போயிடுறான். அதில் வந்து வாலி மேலே அதுலேயும் தப்பு வர்றதில்லை.
ம்
சுக்ரீவனுடைய மனைவி அவனோட சேர்ந்து இருக்கிற விரும்புகிறான், வரமாட்டேங்கிறான்.
சரி. ஓகே ஓகே ஆ
அதுதான் நடக்குது. அது வால்மீகி ராமாயணத்தில் அது பச்சையாகவே இருக்குது. வரமாட்டேங்கிறான், சுக்ரீவனோட வரமாட்டேங்கிறான், மகன் போய் கூட்டு கூட வரமாட்டேங்கிறான்.
ம்
அந்த அளவுக்கு அவ கணவனுக்கு துரோகம் பண்ணுறவளாக இருக்கா.
ஓகே.
அது கம்பன் வந்து அது மாதிரி காட்டலை.
ம்.
கம்பன் வந்து அவளை வந்து க- இழுத்துக்கிட்டு போன மாதிரி, வலுக்கட்டாயமாக பண்ண மாதிரி. அதாவது கம்பனுடைய கதை பாத்திரங்கள் எல்லாமே ஆண்கள் எல்லாமே தவறானவர்களாக தான் காட்டுறான்.
ஓகே.
அப்படி இருந்தாலும் கூட சீதை துக்கு தீ குளிக்கிறான்.
ம். ம்.
சீதை தீ குளிச்சாக்கா அவன் மேலே ஒன்றுமே இல்லை, அப்பழுக்கற்றவளாக வெளியே வர்றான்.
ஓகே.
அதைத்தான் நம்ம நவீன க கவிஞர் ஒருத்தர் எழுதினார், சீதை தூக்கி குளித்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்புன்னார்.
கண்டிப்பா.
ராவணன் தொட்டிருந்தா அவன் கற்பு இழந்தவளாக இருப்பாள்ல, ஒன்றுமே இல்லையே.
முடிஞ்சது. ம்.
ஒரு முதுக முது அணிலோட முதுகு ஒரு தடவை தடவைனா மூணு கோடு விழுந்ததுன்னா ராமனே தொட்டானா இல்லை, நான் முது சீதை முதுகுல கோடே இல்லையா?
கண்டிப்பா.
அது எம்ஆர் ராதா ட்ராமாவில் வரும்.
ம். ம். ஓகே.
என்ன நீ ஒரு அணில ஒரு தடவை தடவைன்னு கோடு விழுந்துருச்சு, அண்ணி முக முதுகுல ஒன்றையுமே காணுமேன்னுவான் லட்சுமணன், தொட்டியா இல்லையான்னு.
ஓகே. ம்.
இந்த மாதிரி கூத்தெல்லாம் அந்த ட்ராமாவில் நிறையா இருந்தது.
டிராமால இருந்து.
கொஞ்சம் அடிஷ்னல் கூத்தெல்லாம் இருந்தது.
இப்போ நீங்க சொல்றது வந்துட்டு வால்மீகி ராமாயணத்துல வந்துட்டு அவர் வால்மீகி வந்து ராமரை வந்துட்டு மனிதனா தான் காட்டினாருன்னுட்டுன்னு சொல்றோம். இவங்க கம்பர் வந்துட்டு அவரை கடவுளா காட்டினாங்க. அது பத்தாததுக்கு வந்துட்டு ராவணனை அகேன்ஸ்டா காட்டினார், வில்லன் மாதிரி காட்டினாருன்னு. பட் இந்த ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயம். இதுல என்ன, அகலிகையோட சாப விமோச்சனம் வந்துட்டு ராமனின் பாதம் பட்டு தான் அப்படின்னுட்டுன்னு வால்மீகி எழுதுறாரு. ஆனா அது இன்னும் வந்துட்டு ரொம்ப கவிநயத்தோட வந்துட்டு கம்பர் எழுதுறது ராமனின் கால் துகள்கள்னு எழுதுறாரு. ரெண்டுத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா?
கால் துகள்கள் என்ன, தூசி தூசி பட்டவுடனே எழுதுட்டான்.
அந்த தூசி தானே. ஆமா, தூசி பட்டு தான் அது ஆனது அப்படின்ற மாதிரி க கம்பர் இன்னும் வர்ணிச்சு கொடுத்திருக்காரு.
அது கம்பனுடைய க இதில் வந்து அது ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அந்த ரா ராமனுடைய வே இது அம்பு ஒரு தவளை மேலே குத்திடுது.
ம். ஆ.
என்ன கஷ்டம் வந்தாலும் ராமான்னு நான் உன்னை தான் கூப்பிடுவேன், உன்னையே கஷ்டத்தை கொடுத்தா நான் யாருக்கிட்ட போவேன். இதெல்லாம் வந்து கவிநயத்தில் சொன்னது. அந்த அணில் கோ முதுகில் கோடு விழுந்தது, இதெல்லாம் ராவணன் ராமனை உயர்த்தி பேசுறதுக்காக கம்பனுடைய தன்னுடைய கவிதை. க கம்பனுடைய நைடதம் படிச்சிங்கன்னா அவன் எவ்வளோ உயர்ந்த கவிஞனுங்கிறது தெரியும். அதில் ஒரு என்ன எழுதுவாருன்னா, கரும்பு ஆலை இருக்குது, அந்த கரும்பு காய்ச்சறாங்க, கரும்பு ஆட்டுறாங்க சர்க்கரை, அதில் எழுந்த கரும்புக அப்படியே ஆகாயத்தை மூடுது, அவ்வளோ கரும்புக.
ஓகே. ம். ம். ம்.
மழை வர போதுன்னு நினச்சிக்கிட்டு கருமேகம் கூட்டிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு மயிலெல்லாம் தோகை விரிச்சு அடிச்சும்பார். நைடத கவி அந்த கவிதை.
கற்பனை.
அதில் என்னென்ன வருது, அவ்வளோ தூரத்துக்கு கரும்பு விளைச்சல் இருந்தது.
ம். ஆ.
அந்த அதில் வந்து கரும்பு வந்து ஆலை இது சர்க்கரையாக உருவாக்குறதுக்கு அவ்வளோ பெரிய ஆலைகள் இருந்தது.
ம்.
அந்த அது வந்து மேகம் மாதிரி முறு, அதை பார்த்து மயில்கள் ஆடிச்சு. என்ன என்ன கற்பனை அது. அதே மாதிரி தான் ராமராஜ்யத்தை பற்றி கம்பன் சொல்லும்போது கொள்வார் இல்லை கொடுப்பார் இல்லை கொள்வார் இன்மையாளுங்கிறான். பிச்சை போடுறதுக்கு ஒருத்தனுமே இல்லை, ஏன்னா பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தனுமே இல்லை. ஒரே வரியில சொல்கிறான்.
முடிஞ்சிடுது
அந்த அந்த கம்பன் கவிநயத்தில் நம்ம வந்து கேள்வியே கேட்க முடியாது.
இல்ல, இப்ப நம்ம ராவணனை பத்தி பேசுறோமோ வந்து கூட சார், ராவணன் இப்ப வந்துட்டு தப்பா சித்தரிக்கிறாரு அப்படின்ற, ஆனா கம்பர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சீதையை வந்துட்டு நிலத்தோட பேர்த்தெடுத்துட்டு போனா
பேர்த்து எடுத்துக்கிட்டு போறாரு, சீதையும் காப்பாத்துறாரு, ராவணனையும் காப்பாத்துறாரு.
ராவணனே ரொம்ப காப்பாத்துறாரு.
காப்பாத்துறாரு. அவன் தொடல, அந்த பொண்ணை தொடவே இல்லை.
கண்ணியமிக்க ஆண்மகன்.
அசோக வனத்துல தன்னுடைய மகளை கொண்டு போய் பாதுகாப்பா வைக்கிறான், பார்த்துக்கோங்கிறான், அந்த அளவு இருக்கிறான். அதே மாதிரி மண்டோதரி ராவணனுடைய மனைவி தான். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா பெரிய விற்பனர்கள்லாம் கற்பில் சிறந்தவள் அப்படின்னு நீங்கள் வந்து உயர்ந்தமா க கற்பில் சிறந்தவன் எடுத்தால் மண்டோதரியை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கண்ணகி இன்னைக்கு எல்லாமே வர்றாங்க. அதுதான் த புலவர்களுடைய பார்வையில் மண்டோதரி தான் உயர்ந்த இடத்துல இருக்கா. அப்படிப்பட்டவன். அது மாத்திரம் இல்லாமல் கம்பன் இன்னும் என்ன சொல்கிறான்னா, ரா சிவனுடைய பெரிய சீடன், அதை திருப்பி திருப்பி சொல்கிறான். கைலாச மலையவே தூக்குறான், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவனாக காட்டுறான். அதாவது ராவணனை வந்து அவன் ஒரு சாதாரண வீணையை வீணை, அவனுடைய கொடியில் வந்து வீணை இருக்குது. அப்போ இசை புலவன், இசையை எப்படி ரசிச்சிருக்கிறான், கலைஞன், இவ்வளவும் காட்டுறான். பத்து தலைங்கிறது வந்து பத்து வகையான அறிவை படைத்தவன்றது தான் அந்த உருவம் தான் பத்து தலையை ஒழிய நாம் அதை வந்து புரியறதுக்காக பத்து தலையாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பத்து தலைன்னு நம்ம
பத்து வகையான அற்புதங்களை செய்யக்கூடிய சாமர்த்தியம். அது மாதிரி கம்பனும் ராவணன் வந்து ஒரு அளவுக்கு, அதாவது எதனால் இதை சொல்கிறாங்கன்னா, ராமன்கிற ஒரு இதிகாச புருஷனை எதிர்ப்பவன் அவனுக்கு இணையான வீரனாக இருக்கணும். ராமனுக்கு ஒரு புகழ் வரணும்னா அவனை எதிர்த்து நிற்கிறவனும் அவனுக்கு ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காக கம்பன் வந்து அவனை மேலே ஏற்றிக்கிட்டே போகிறான்.
இருந்து
ரா வால்மீகி அதை செய்யவே இல்லை. ரெண்டு பேரும் ஈக்குவல், அவனும் பலகீனமானவன் இவனும் பலகீனமானவன், அப்படித்தான் எடுத்துகிட்டு போகிறான். அது
இதுல இன்னொரு விஷயம் வந்துட்டு பல பேரோட சந்தேகங்கள் எப்படி இருக்குனாக்கா, உத்தரகாண்டம் கிடையாது கம்பராமாயணத்துல அப்படின்றது. ஆனா உத்தரகாண்டம் வந்துட்டு கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஒட்டக்கூத்தர் எழுதிட்டாரு. அதனால ஒன்னா வந்துட்டு இதை எழுதாம இருக்கலாம்ன்றதுதான் எங்களோட இது. நீங்க என்ன சொல்றீங்க சார் அதுல?
இல்லை, அதாவது உத்தரகாண்டம்னு வந்தாவே அவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு வந்த ராமனை பொத்துன்னு நீங்கள் கோலை போடுறீங்க. உத்தரகாண்டத்தில் சீதையை கொடுமைப்படுத்துறது தான் உத்தரகாண்டம் பூராவுமே. ராமனால் சித்திர சீதை எவ்வளோ சித்திரவதைப்பட்டாள் அப்படிங்கிறது தான் உத்தரகாண்டம். அல்ப சந்தேகங்கள். ஆனால் சீதையும் அவர் வந்து வால்மீகி சரியாக காட்டலை.
ம்.
ராமனுக்கு எப்போ சந்தேகம் வருதுன்னா, ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ ஏக்கத்தோட சொல்கிறான், நீ முன்ன நீ என்னை சிறை எடுத்துக்கிட்டு போனாலும் நீ எவ்வளோ பாதுகாப்பாக என்னை வச்சுருந்த, எவ்வளோ கண்ணியமாக நீ என்னை வச்சுருந்த, நான் என் கணவனாக இருந்தாலும் இவன் என்னை வந்து யார் யார் சந்தேகத்திலையோ என் மேலே காட்டி என்னை கொடுமைப்படுத்துறான்னு சொல்லி அழுகுறான்.
ம்.
அதை பார்த்த பிறகு பிறகு தான் இவன் வந்து இவளை காட்டுக்கு அனுப்புங்கிறான். இது வந்து எம்ஆர் ராதா ட்ராமாவில் அந்த சீனை எலாபரேட்டாக காட்டுவாங்க.
ஓகே.
ராவணனா அவ சீதை அப்படி ரசிக்கிறாங்கிற மாதிரி காட்டி இது பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு அடுத்தது வந்து ராம வால இது கம்பன் வந்து ராமனுடைய உணவு பழக்கங்களை பற்றி பெருசாக சொல்லவே இல்லை.
ஓகே.
வால்மீகி ராமனும் லக்ஷ்மணனும் எந்நேரமும் குடிச்சிக்கிட்டு கா மாட்டுக்கறி தின்னுக்கிட்டு தான் இருப்பானுங்கிறத வந்து திருப்பி திருப்பி சொல்கிறார்.
இது வால்மீகி ராமாயணத்துல இருக்கு.
வால்மீகி ராமாயணத்தில் அது நிறைய இருக்குது. அவங்களுடைய உணவே வந்து மா மாட்டு கறியும் அல்லது அங்கே வேட்டையாடின மிருகங்களை இதையும் இது குடியும் மதுவும் இதுதான் அவங்களுடைய சாப்பாடாகவே இருந்தது. அதை வந்து போடும்போது அதில் அவர் வந்து ஒளிவு மறைவே இல்லை. காட்டு வேற என்ன கிடைக்கும், காட்டில் அதுதான் கிடைக்கும், அதை தான் அவங்க சாப்பிட்டாங்கன்னு. அதை தான் எம்ஆர் ராதா வந்து தன்னுடைய ஊர்வலம் போவார். அன்றைக்கி திராவிட கழக மாநாடு நடக்கும்போது அன்றைக்கி காலையில் ஊர்வலம் போவோம். ராதா ட்ராமா வந்து ராத்திரி நடக்கும்னு சொல்லிட்டு அதை ஒரு சாரட்டு வண்டியில் அந்த அலங்கார வண்டி வரும். அந்த அலங்கார வண்டியில் ராமன், சீதை, லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் மடியில் சீதை படுத்திருப்பான். ராம பக்கத்தில் உட்காந்து மாட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு இன்னொரு கையில் மது புட்டியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஊர்வலம் போவோம். அதுதான் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. எழுபத்தி ஒன்றாம் வருஷம் தேர்தலில் வந்து சேலத்தில் இந்த தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி சேலத்தில் இந்த மாநாடு நடக்கும்போது இந்த ஊர்வலத்தில் இந்த இதெல்லாம் அதில் எம்ஆர் ராதா ஓட்டிக்கிட்டு போன குதிரை எங்கள் வீட்டு குதிரை தான்.
முன்னாடி.
அந்த
ஓ சார், ஓகே. ம் ஆ
எங்கள் குதிரை தான் போவோம் எப்போவுமே. எங்கள் குதிரை இல்லாட்டி ரத்னசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார் இருக்கார் இருந்தார் அவர் வீட்டில் தான், எங்கள் ரெண்டு வீட்டில் தான் வெள்ளை குதிரை இருக்கும்.
ஓகே.
ஒன்றா அவர் குதிரை எடுத்துகிட்டு போவார், இல்லாட்டி எங்கள் குதிரை எடுத்துகிட்டு போவார்.
ம்
அந்த மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த குதிரைகிட்ட நல்லா பழகி ஓட்டிக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு ரெடி பண்ணிட்டு போவார். அதை எடுத்துகிட்டு போய் அது அந்த குதிரை தான் ஓட்டிகிட்டு போவோம்.
ஓகே.
அதனால் நாங்கள்லாம் அந்த ஊர்வலத்தில் போயிருக்கோம்.
ஓ
அதெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து போவோம். நான் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்த காலம்.
ஓகே.
அப்போ வந்து அதை வந்து இல்லஸ்ட்ரேட்டட் வெஹிக்கிளில் போட்டு ராமாயணத்தை இவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இதில் திமுக காலியாயிடும், ஒழிஞ்சது திமுகங்கிற அளவுக்கு நெகட்டிவ் ஆகி கருத்து கணிப்புகள்லாம் வந்து திமுக வந்து படுதோல்வியை சந்திக்குது.
ம் ஓ ஓகே
அறுபத்தேழில் வந்த திமுக எழுபத்தி ஒன்றில் காலி அப்படின்னு ஊடகங்கள்லாம் எழுதி முடிச்சிருச்சு.
ஓகே ஓகே.
ஆனால் எழுபத்தி ஒன்று தேர்தல் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வரலாறு காணாத வெற்றி திமுகவுக்கு.
திமுக.
இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல நூற்றி எண்பத்தி நாலு இடங்களில் திமுக ஜெயிச்சது. இன்னைக்கு வரல அது ஒரு ரெக்கார்டு தமிழ்நாடு எலெக்ஷனில். இந்த ராமாயண கா அதில் அதுக்கு மேலே ஏன்னு பார்த்தீங்கன்னா சீதையை வந்து அவர் வந்து ரொம்ப நாணயமான பெண்ணாகவே அவர் காட்டலை ஒரு வால்மீகி.
யாரு? வால்மீகி சொல்றீங்க. ஓகே.
அதை அதில் வந்து வால்மீகியினுடைய ஆசிரமத்தில் உத்தரகாண்டத்தில் போய் வால்மீகி ஆசிரமத்தில் தான் விட்டுட்டு வர்றாங்க.
ஓகே.
அந்த லவனுக்கு தான் அவன் ஒரே குழந்தை தான் அவளுக்கு. அப்போ அவ அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் ராமன் காட்டுக்கு துரத்துறான். அப்படி
ம்
அவளுக்கு பிறக்கிறது ஒரே குழந்தை.
ஓகே.
ராமன் வந்து கேட்குறான், இன்னொரு குழந்தை எப்படியா வந்ததுங்கிறான்.
ம் லவகுஷன்.
அப்போ அவர் சொல்கிறாரு, என்கிட்ட லவனை விட்டுட்டு தண்ணி எடுக்க போயிருந்தா, நான் தியானத்துல இருந்து கண்ணை திறந்து பார்த்தேன், பிள்ளைய காணோம். எங்கே போனானோ என்ன தேடி பார்த்தேன், எங்கே காணோம்னா பயத்தில் சீதை வந்து கேட்டால் என்ன பண்ணுறதுங்கிறது பயந்து போய் ஒரு தர்ம புல்லை எடுத்து போட்டு இவனை உருவாக்கிட்டேன். பார்த்தா அவன் சீதையோடவே வர்றான், ஆத்தங்கரைக்கு போயிருக்கான் அவனோட.
ஓகே.
சரி, புதுசாக உருவாக்கின குழந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அதை அழிக்க முற்பட்ட போது பிறந்தது பிறந்துட்டான், அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி சீதை. அப்போ ராமன் கேட்பான், எங்கள் அப்பனுக்கு குழந்தை இல்லைன்னும் போது புத்திர காமேஷ்டி யாகமெல்லாம் நடத்தி எங்கள் அம்மா ஆளுங்களெல்லாம் கேவலமான முறையில் யாகங்கிற பேரில் என்னென்னோ அசிங்கப்படுத்தி பெற்றீங்களாடா, அப்போ இந்த தர்ப்ப புல்லை போட்டு எங்களை வளர்த்துருக்க கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்பான். இதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து பதில் இல்லை.
பதில்.
ரெண்டு கேள்விகளுக்கு பதில் இல்லை. இது ஒன்று.
ம்.
லக்ஷ்மணன் ஏன் காட்டுக்கு போனான்?
ம்.
அதுக்கான பதில் இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது.
மனைவியை விட்டுட்டு பெண்.
ஊர்மிளைங்கிற ஒரு இளம் பெண், இளம் மனைவியை கதற கதற விட்டுட்டு போகிற அளவுக்கு அண்ணன் பாசமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதுக்கு இன்னைக்கு ஒன்றும் பதில் இல்லை. நானும் வந்து வால்மீகி ராமாயணத்தை எடுத்து வச்சு பார்த்தேன்.
ம்.
என்னுடைய நண்பர் பிரபல ஓவியர் வேணுகோபால் சர்மா, திருவள்ளுவருக்கு உருவம் கொடுத்த வேணுகோபால் சர்மாவுடைய மகன் ஸ்ரீராம் சர்மா, அவர் ஒரு ராமாயணத்தில் கொஞ்சம் அத்தாரிட்டி மாதிரி இருப்பார். அவர்கிட்ட கேட்டபோது அவருக்கும் ஒன்றும் புரியலை. அவர் ஒரு இளைஞர் தான். அவர் நீ கம்ப வால்மீகி ராமாயணத்தை கூடுன்னு சொல்லி வாங்கி படித்து பார்த்தா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ராம ரா லக்ஷ்மணை ஏன் காட்டுக்கு போகணும்? அந்த ஒரு இளம் மனைவியை விட்டுட்டு போகிற அளவுக்கு அவனுக்கு என்ன ஒரு கட்டாயம் இருந்தது? அப்புறம் ஒவ்வொரு தடவையும் வந்து வால்மீகி ராமாயணத்தில் அந்த மாரிசம்மான் கத்தனை கத்தனுக்கு வந்து இவன் போக மாட்டேங்கிறான், லக்ஷ்மணன் போக மாட்டேங்கிறான், அதை அவன் மா கத்துறான், அவன் தப்பு பண்ணுறான்னு.
ம்.
அப்போ சீதை வந்து லக்ஷ்மணனை பற்றி சொன்ன வார்த்தைகள் கம்பராமாயணத்தில் ஒரு அளவுக்கு தான் கோடி காட்டுறாங்க. வால்மீகி ராமாயணத்தில் பச்சையாகவே இருக்குது. நீ என் மேலே வச்சிருந்த ஆசையும் காம வெறியினால தான் நீ என்னை விட்டு போக மாட்டேங்கிறது தான் அவள் கொடுக்குற குற்றச்சாட்டு. நீ அதுக்காக தான் நீ காட்டுக்கே வந்த, என்னை அடையணுங்கிற எண்ணத்தினால தான் நீ வந்தேங்கிறது தான் வால்மீகி ராமாயணத்தில் சொல்லுது. ஆக திராவிட இயக்கத்தினர் சொன்ன கருத்து வால்மீகி ராமாயணத்தில் இருக்குதுங்கிறதா. இது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கேட்டுக்கலாம். என்னை பொறுத்தவரை நான் படித்த அளவில் எனக்கு தெரிஞ்சது.
ஓகே. அது இது எதுவும் வந்துட்டு உங்க சொந்த கருத்து இல்லை, எல்லாமே வால்மீகி ராமாயணத்துல நீங்க இப்ப சொல்லியிருக்கீங்க தான்.
ராமாயணமே யாரை எழுதுனதுங்க, எனக்கு அதுக்கு என்ன இருக்குது?
ஓகே.
என்னை பொறுத்தவரை ராமன்றது ஒரு சாதாரண மனிதன், ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட ஒரு மனிதன், அழகான கதை, ஒரு அருமையான நாவல், காலத்தை வென்ற நாவல். அதுதான் அதில் மகாபாரதம் இதை விட பிரமாதமாக எழுதுனாங்க. அது அதை மிஞ்சறதுக்கு இன்னும் புத்தகமே வரல. அது உலகம் பூராவுமே வந்து அத்தனை ஒரு திருப்பங்களை வச்சு ஒரு கதை எழுதுனது வந்து மகாபாரதம் மாதிரி எது எந்த மொழியிலையுமே கிடையாது. அதில் ஹேட்ஸ் ஆஃப் அந்த வியாசருக்கு நம்ம இது பண்ணணும். அந்த வகையில் பார்க்கும்போது மூணு புத்தகங்களை சொல்லலாம். ஒன்று வந்து ராமாயணம், வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம். இன்னொன்று வந்து சிலப்பதிகாரம்.
ம்.
அந்த இடத்துலையே அந்த காலத்திலேயே ஒரு ஒரு விஷயத்தை உண்மையை கொண்டு வர்றதுக்கு காலில் இருக்கிற சிலம்பை எடுத்து அந்த கிளைமேக்ஸ் சீனு என்ன மாதிரி சீனு, இன்னைக்கு இருக்கிற கதாசிரியர்னால கூட அந்த கற்பனை பண்ண முடியாது.
சிலம்பு. ம். கண்டிப்பா.
எப்படி நிரூபிக்கிறான்?
ம்.
ஒரு கா ஷெர்லாக் ஹோம்ஸ் எழுதுன கானன் டாயில் கூட இது மாதிரி எழுதலையே எவனும்.
ஓகே.
அது நீங்கள் நினச்சி பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு த்ரில்லிங். அதை அடித்து உடைக்கிறான் போது மன்னன் முகத்தை தெரித்து விழுந்தது மாணிக்க பரல்னும் போது அந்த சீனு, அந்த சஸ்பென்ஸு, அந்த கிளைமேக்ஸ் என்ன மாதிரி ஒரு கிளைமேக்ஸ்.
ம். ம்.
அது மாதிரி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து காலத்தை வென்றது ஏன் சொல்கிறோன்னா இதுதான் காரணங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் அனுபவித்து ப படிக்க வேண்டிய புத்தகமாக படிக்கக்கூடாது. ஒரு ஒரு ஈடுபாட்டோடு படித்தோம்னா தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். காம்ப ராமாயணம் ஆகட்டும், வால்மீகி ஆகட்டும், ரா வால்மீகி ஆகட்டும், கம்பராமாயணம் ஆகட்டும், சிலப்பதிகாரம் ஆகட்டும், நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
நிறைய கேள்விகள் வரும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு புதுசாக ஒரு விளக்கம் கிடைக்கும், புதுசாக தெரியும்.
விளக்கங்கள்.
ஆஹா, என்ன சிந்தனடா இவனுக்கு, எப்படிடா யோசனை பண்ணான்
ம். கண்டிப்பா.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பார்க்க முடியாத காலம். அதனால தான் இன்றைக்கி எவனா வந்து கவிதை கவிதைன்னு சொல்லும்போது சங்க இலக்கியங்கள் படைத்த புலவர்களை விட நீ என்னடா பெருசாக படைச்சிட போகிற, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்று கிட்ட நெருங்க முடியாது.
ஒண்ணும் இல்லை. ஆமா.
அவங்க படைத்த அந்த கற்பனை கா அதான் அதனால தாங்க அதுக்கெல்லாம் காலத்தை வென்று நின்றுக்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா. இப்ப இன்னைக்கு நம்ம பேசுறப்ப கூட நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சிலுக்கிற அளவுக்கு இருக்கு விஷயங்கள் எல்லாம்.
ம் அனல்வாதம் புனல்வாதம்னு வச்சு இந்த க திருஞான சம்பந்தம் வந்து தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் நெருப்பு வச்சு கொளுத்து தண்ணியில் ஆற்றுல போட்டு கொளுத்துன பிறகும் கூட இந்த நூல்கள்லாம் தப்பிச்சதுன்னா எதனால்? யாரோ பாதுகாத்து வச்சிருக்கிறான்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ஒரு ரசிகன் இருந்திருக்கான் தமிழ் மக்கள்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த ரசிகன் நம்ம தமிழ் மக்களை பொறுத்தவரையிலுமா ஐரோப்பாவில் இத்தாலி, கிரேக்க தேசமும் இத்தாலிய தேசமும், அதுக்கு அடுத்து அப்படி உலகத்துக்கே நாம தான்மா.
ம்.
எத்தனை அற்புதமான சிற்பங்களும் எதையும் சில ஒரு எந்த கோயில்னு தெரியாது, சிவபெருமான் வந்து பார்வதி கன்னத்தை இப்படி தொடுற மாதிரி இது அந்த பார்வதி முகத்தை வடிச்சிருப்பான் பாருங்க ஒரு வெக்கத்தில்.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணணுமா?
கண்டிப்பா.
ஒரு மோனாலிசா பெயிண்டிங்கை வச்சுக்கிட்டு பாரிஸ் வந்து டூரிசத்தில் எங்கேயோ போயிட்டுருக்கான்.
கண்டிப்பா. ஆ. ஆமா.
இத்தனை அற்புதமான ஒரு சிலை ஃபோட்டோ போட்டு பார்க்குறாங்கன்னு எனக்கு எந்த கோயில்னு தெரியுமா, போய் பார்க்கணும். அந்த பார்வதி முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பெண்ணினுடைய நாணம், வெட்கம், கணவன் தொட போகிறான், அது அந்த சிற்பி தொடல, இது இங்கே நிறுத்துறான், தொட போகிறான்.
நானும். ம். ஓகே.
என்ன கற்பனை அந்த சிற்பிக்கு, அந்த தொடும்போது என்ன உணவு.
ம்.
ஆமா, அது கொண்டு வரணும் இல்லைங்களா?
நினைக்கும் போது புல்லரிக்குது.
அதுக்கு உயிர் கொடுத்துருக்காருன்றது தான் பெரிய விஷயம்.
கல்லில் செஞ்சுருக்காங்க, ஃபோட்டோ இல்லை, கல்லில் அடித்து அதை அந்த கடினமான பாறையை உடைச்சி அதில் இருந்து அது வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்னா அவன் அந்த சிற்பியை எப்பேற்பட்ட ஆள் நினைக்க முடியல.
கல்லுல செஞ்சிருக்கிறது ஒரு உணர்ச்சியை கொண்டு வந்திருக்காரு.
இதை இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து எந்த இடத்துல நான் மாறுபட்டு போயிடுறேன்னா, இவங்களை கதைகளாகவே காட்டுங்க, இவங்களை கடவுளாக காட்டி என் மேலே மிரட்டாதீங்க. நான் எனக்கு என்னைக்கு வெறுப்பு வந்ததுன்னா, ஜெய் ஸ்ரீராமன் வந்து ஒருத்தன் சொன்னான் பாருங்க, அன்னைக்கு தான்டா எடுத்து அடிப்பேன்டான்னு. ராமனை சொல்லு, பொண்டாட்டிக்கா ஒரே பொண்டாட்டிக்கா, அவங்க அப்பா ஐம்பதாயிரம் பொண்டாட்டி ஓடாங்க, அறுபதாயிரம் பொண்டாட்டின்னாங்க. நான் ஐம்பதாயிரம் சொன்னபோது திருத்தம் சொன்னாங்க, பத்தாயிரம் பொண்டாட்டி குறைச்சி விட்டீங்கன்னாங்க. சரி, அறுபதாயிரம் பொண்டாட்டி, அறுபதாயிரம் பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு இருந்த ஒரு அப்பனுக்கு பிறந்த ஒரு பையன் தொலைஞ்சு போன தன் பொண்டாட்டியை தேடி தேடி அலையிறாங்கிறது தான் ராமாயணத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அப்படியும் ஒரு மன்னன் இருந்திருக்கான். பட்ட பட்டராணியை பட்டத்துக்கு ராணியாக ஒருத்தர் இருந்த இருந்து வச்சுக்கிட்டு அந்த புறத்தில் ஒரு ஐம்பது பொண்டாட்டிகளை வச்சுக்கிட்டு இருந்த ராஜாக்கள் இருந்த காலத்தில் ஒரே ஒருத்தையோட வாழ்ந்த ஒரு மன்னனுடைய கதைங்கிற வகையில் ராமாயணம் கிரேட்.
அதுதான் ஸ்ரீராமன்ன்றது.
அதில் தான் அவனை நம்ம என்னுடைய இன்னொரு ஆங்கிள் என்னன்னா, காட்டுக்குள்ளாக இருந்தபோது நீ கட்டுறதுக்கு என்ன சான்ஸ் இருக்குது?
ஓகே.
பழி எடுத்துக்கிட்ட இல்லை கிருஷ்ணா கிருஷ்ணாவதாரத்தில், இதில் ஒரு ஆளோட இருந்ததெல்லாம் பழி எடுத்துக்கிட்டு இல்லை அடுத்த அவதாரத்தில்.
ம்.
அந்த கேரண்டி கொடுத்ததுனால தான் இந்த இந்த சமயத்தில் இப்படி இருந்தேன். இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் அவன் ராமன் வந்து ஏகபத்தினி விரதனானது, எந்த சூழ்நிலையில் இருந்தால் எப்படி இருந்தாங்கிறதுலாம் அப்பாற்பட்டது.
அப்பாற்பட்ட விஷயம்.
வாய்ப்புகள் இருந்தும் கூட அவன் கெடாமல் இருந்தாங்கிறது ஆண்களுக்கு நமக்கெல்லாம் ஒரு எங்களை போன்றவங்களுக்கு ஒரு உதாரணம்.
உதாரணம்.
நான் ஒழுங்காக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும்.
கண்டிப்பா இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இது. இவ்வளவு நேரம் ழகரம் வாய்ஸ் நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.